டெல்லி பாராளுமன்ற செக்ரட்டரி ராகுல் பானர்ஜி விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். சிவசேனா கட்சியின் சார்பாக டெல்லி பாராளுமன்ற செக்ரட்டரி ராகுல் பானர்ஜி பழனிக்கு வருகை தந்து விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தை நேற்று துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிவசேனா கட்சியின் மாநில தலைவர் மணிபாரதி, மாநில துணைத் தலைவர் பூக்கடை எஸ் ஆனந்த், மாநில பொதுச் செயலாளர் அமுதரசன் ஜி, சிவசேனா மாநில தலைவர் கனிவளவன் ஆகியோர் டெல்லி பாராளுமன்ற செக்ரட்டரி ராகுல் பானர்ஜிக்கு வரவேற்பு அளித்து மரியாதை செய்தனர். சிவசேனா கட்சியின் தஞ்சை மண்டல தலைவர் உதயகுமார் மற்றும் தஞ்சை மண்டல, பழனி மாவட்ட, கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.